ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஆனால் இது வந்து உண்மையிலே நடக்குதா இல்லைனா வந்து இது வந்து கதையாட்டு போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ இந்த ஸ்டோரி வந்து நான் வந்து கேட்ட ஸ்டோரி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஜப்பான் அப்படின்னு ஒரு நாடு உண்டு. அந்த ஜப்பானில் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து அழகுக்காக வந்து பீங்கான் பாத்திரம், பீங்கானில் செஞ்ச ஃப்ளவர் தொட்டி அதெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அடுத்து வந்து பாத்திரம் வாங்கி வச்சுருப்போம், பிளேட் வாங்கி வச்சுருப்போம், அழகு சாதன பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருப்போம், அப்படி தானே? அப்படி வந்து நிறைய வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்களாம் ஜப்பானில். அப்போ அங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ நம்ம கைப்பட்டு ஒரு பொருளை கீழே போட்டோம்னா ஒன்று இப்போ நம்ம பிள்ளைகள் உடச்சுனாக்கி அடிச்சு போடுவோம், இல்லைனாக்கி ஓகே தூக்கி தூர போடுவோம். ஆனால் அவங்க வந்து அப்படி பண்ண மாட்டாங்களாம். அங்கே உள்ள பிள்ளைங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த பீங்கான் பாத்திரம், அழகான பீங்கான் பிளேட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டுமே, கீழே விழுந்து அப்படி சொன்னாக்கி அவங்க வந்து திட்ட மாட்டாங்களாம், அடிக்க மாட்டாங்களாம், ஒன்றுமே பண்ண மாட்டாங்களாம். அந்த பீங்கான் இந்த உடஞ்சி சில்லு சில்லா கிடக்கும்ல, அதை வந்து அப்படியே எடுப்பாங்களாம். எடுத்து அதை செய்கிறதுக்கு புதுப்பிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் உண்டாம், அங்கே கொண்டு கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் புதுப்பிச்சு கொடுத்துருங்க, உங்களுக்கு விருப்பமான பொருளாக வந்து புதுப்பிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த வந்து ஒரு வந்து சூப்பர் கலை. அந்த கலைக்கு பேர் வந்து கின்சுகி அப்படின்னு பேராம். அது மூலமாக என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னு சொன்னாக்கி, அந்த உடஞ்சி கிடந்ததெல்லாம் அழகாக பொறுக்கி அழகாக ஒட்ட வச்சு அதை வந்து இப்போ வந்து கீரி இருக்குன்னு வைங்களேன், அந்த கீரலில் வந்து தங்க கலரில் முலாம் மாதிரி ஒன்று பூசி அதை வந்து அழகாக அரக்கெல்லாம் போட்டு எடுத்து ஒட்டி ஒரு சூப்பராக, அதாவது இப்போ நம்ம என்ன பொருள் கொடுக்கோமோ அதே வேணும்னா அதே தருவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பொருள்னா அந்த பொருள் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பூந்தொட்டியாவோ இல்லைன்னா வேறு வேறு பொருட்களாகவோ ஏதோ ஒன்று ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாகவோ பண்ணி கொடுப்பாங்களாம். அதை வாங்கி அந்த மக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அது முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு வந்து அழகாகவும் இருக்குமா, பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருக்குமா. இதுலேருந்து அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம வந்து மனுஷனாக இருந்தாலும் சரிதான், மனசு உடஞ்சுனாக்கி அப்படி விட்டுறக்கூடாதான். எப்படி அந்த மண்பானை இது வந்து உடஞ்ச பிறகு நம்ம எடுத்து அதை வந்து சரி பண்ணி கலர் கொடுத்து எடுத்து நம்ம வந்து வீட்டில் ஒரு அழகு பொருளாக வைக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம மனுஷங்களும் வந்து உடஞ்சி கிடந்த மனசை வந்து அழகாக ஒட்ட வச்சு எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து முன்னாடி இருந்ததை விட டபுள் மடங்கு வலிமையாக வந்து ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து மண்பானை அப்படிங்கும்போது நமக்கு அது ஈஸியாக இருக்கும். மண்பானையும் மனுஷனும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறது என்னோட ஒரு ஐதீகம். நம்மளை பொறுத்தவரை மனசு உடஞ்சா உடஞ்சே தான், அதை ஒட்ட வச்சுக்கலாம். ஆனால் வந்து என்னதான் நீங்கள் கலரோ டிசைனோ என்னத்தை கொடுத்தாலும் சரிதான், அந்த பெயினாக இருக்கட்டும் தழும்பாக இருக்கட்டும் அது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை யார் மனசையும் நம்ம உடைக்காமல் இருக்கிறது நல்லது. பழக முன்னாடியே நல்லா யோசிச்சுக்கணும். யாராக இருந்தாலும் சரிதான், பழகுன பிறகு அப்படி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறது எடுக்கிறது யோசிக்காமல் பேசுறது இது எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம மனசு வலிக்கிற மாதிரி தான் அவங்க மனசு வலிக்கும்.
அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். உடஞ்ச பிறகு ஒட்ட வச்சுக்கலாம் அப்படிங்கிறதே ஒரு வேலையாக போயிடும் அடுத்து. அதனால் உடஞ்சா உடஞ்சே தான், நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். அது வந்து நம்ம அன்போட ஆழத்தை பொறுத்து தான். ஒட்ட வச்சு வேணா பக்கத்தில் வச்சுக்கலாம். ஆனால் வந்து முதல்ல இருந்த மாதிரி அன்பு, பாசம், லவ் இருக்குமா கேட்டாக்கி என்னை பொறுத்தவரை இருக்காது. ஆனால் மன்னிக்கிறது வந்து மனுஷனோட இயல்பு. கண்டிப்பாக நம்ம மன்னிச்சு விட்டு கொடுத்து தான் போகணும். முடிஞ்சவரை அட்ஜஸ்ட் பண்ணணும், முடிஞ்சவரை விட்டு கொடுக்கணும். உடச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அன்பு செஞ்சவங்களை தூக்கி தூரையும் போட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒட்ட வைக்க முயற்சி பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஒட்ட வச்சு பார்க்கணும். ஒட்டாத பொருளாக இருந்தால் தூக்கி தூரம் போடணும். அதை பக்கத்தில் வச்சு வந்து பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிறது என்னோட ஒரு ஐடியா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யார் மனசையும் காயப்படுத்தாமல் இருக்க பழகிக்கொள்வோம் அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. ஸோ இந்த கதை வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. நான் கேட்டதை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து மனசாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஹாப்பியாக இருங்க. யாருக்கும் தொந்தரவு கொடுக்க வேண்டாம், நம்மளும் தொந்தரவை தலையில் வாங்கிக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து கதைக்கு வந்து எக்ஸாம்பிள் இப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒட்ட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் மனுஷனோட மனம் வந்து உயிர் உள்ளது, பானைக்கு வந்து உயிர் கிடையாது. நம்ம வேணால் அதை அழகுபடுத்திக்கலாம். ஆனால் மனசை வந்து என்னதான் நீங்கள் உடைச்சாலும் எடுத்தாலும் அடுத்து வந்து அழகுபடுத்த முடியாது. ஸோ உடஞ்சது உடஞ்சே தான். எவ்வளவு வந்து நம்ம பாசம் வச்சோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம விட்டு கொடுத்து போகணும். லைஃப்பில் வந்து எல்லாருமே அப்படி தான், எந்த உறவாக இருந்தாலும் சரி தான் விட்டு கொடுத்து போகணும். ஸோ வார்த்தைகளை நம்ம வந்து வார்த்தைகளை விடும்போது மனசு உடைய தான் செய்யும். ஸோ யோசித்து பேசணும்னா பிரச்சனையே இருக்காது. இதுதான் என்னோட ஒரு சஜஷன். ஸோ கதைக்கு வந்து சொல்கிறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் ரியல் லைஃப்பில் வந்து அப்படி நடக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமே கிடையாது. ஸோ மக்களே, யார் மனசையும் உடைக்க வேண்டாம், நாமளும் உடைய வேண்டாம். எல்லாரையும் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்குவோம், நாமளும் சந்தோஷமாக இருப்போம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸ். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.